அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் இன்று அடிக்கடி பயணங்களை மேற்கொள்பவர்களாக இருப்போம். அது நீண்ட தூர பயணமாக கூட இருக்கலாம். அவ்வாறு நாம் பயணம் செய்துவிட்டு இரவு வேளைகளில் எங்களுடைய வீடுகளுக்கு வருவதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்திருக்கின்றார்கள். பயணத்திலிருந்து பகலில் குடும்பத்தாரிடம் வருவதே விரும்பத்தக்கது. அவசிய காரணமின்றி இரவில் திரும்புவது வெறுக்கத்தக்கது. ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், உங்களில் ஒருவர் நீண்ட காலம் பயணத்தில் இருந்தால் அவர் இரவில் வந்து தன் குடும்பத்தாரிடம் கதவை தட்ட எழுப்ப வேண்டாம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். மற்றொரு அறிவிப்பில் பயணி தன் குடும்பத்தாரிடம் இரவில் வருவதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்துள்ளார்கள் என்று உள்ளது. இந்த ஹதீஸ் புகாரியில் 1801வது ஹதீஸாகவும், முஸ்லிமில் 715வது ஹதீஸாகவும், 181வது ஹதீஸாகவும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இன்னொரு அறிவிப்பில் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயணத்திலிருந்து திரும்பினால் தன் குடும்பத்தாரிடம் இரவில் வர மாட்டார்கள். காலையில் அல்லது மாலையில் அவர்களிடம் வருவார்கள். இந்த ஹதீஸ் புகாரியில் 1800வது ஹதீஸாகவும் முஸ்லிமில் 1928வது ஹதீஸாகவும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. எனவே நாம் இந்த ஹதீஸ்களிலிருந்து எதை புரிந்து கொள்ள முடிகின்றது? ஆம், நாம் பயணம் செய்தால் எங்கள் குடும்பத்தாரிடம் எங்கள் வீடுகளுக்கு இரவு வேளைகளில் வருவதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்திருக்கின்றார்கள். காலை பொழுதில் அல்லது மாலை நேரத்தில் வருவதை அவர்கள் விரும்பியிருக்கின்றார்கள். எனவே நாமும் எங்களுடைய பயணங்களின் போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த நேரத்தில் வரக்கூடாது என தடை செய்திருக்கின்றார்களோ அதை எங்களால் முடியுமான வரை பின்பற்றுவோம். இரவு வேளைகளில் வீடுகளுக்கு வருவதை தவிர்த்து கொண்டு காலை வேளை அல்லது மாலை வேளையில் வருவதை நாம் பழக்கப்படுத்திக் கொள்ளுவோம். நபியுடைய சுன்னாவை உயிர்ப்பிப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.